ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி என்ன சாப்பாடுன்னு பார்க்கலாமா? இன்றைக்கி கத்திரிக்காய் கடைசல் வந்து டிஃப்ரெண்ட்டாக பண்ண போகிறேன். அது எப்படின்னு பார்க்கலாம் வாங்க. கடாய் வச்சுக்கோங்க. 2 ஸ்பூன் தனியாக சேர்த்துக்கோங்க. 1 ஸ்பூன் கடலப்பருப்பு சேர்த்துக்கோங்க. 1 ஸ்பூன் உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கோங்க. 1/4 ஸ்பூன் வெந்தயம், 1/4 ஸ்பூன் சீரகம், 1/4 ஸ்பூன் மிளகு, இதெல்லாம் சேர்த்து ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. நான் வந்து 5-6 காஞ்ச மிளகாவும் போட்டிருக்கேன். உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி காஞ்ச மிளகா சேர்த்துக்கோங்க. பாருங்கள், ட்ரை ரோஸ்ட் பண்ணிவிட்டு எல்லாம் போட்டுட்டு எப்படின்னு காமிக்கிறேன் பாருங்கள். காஞ்ச மிளகா உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. இந்த மாதிரி வறுத்து அரைச்சி ஒரு டைம் செஞ்சு பாருங்கள், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு டைம் இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்கள். சிம்பிளாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ், ஈஸியாக நீங்கள் செஞ்சு முடிச்சிடலாம். பாருங்கள், ட்ரை ரோஸ்ட் பண்ணது ஒரு பக்கம் இருக்கட்டும். அடுப்பில் வந்து மண் சட்டி வச்சுருக்கேன். கொஞ்சம் எண்ணெய் இதுக்கு கொஞ்சம் கூட ஊற்றிக்கோங்க. எண்ணெய் காஞ்சோடனே கடுகு, உளுத்தம்பருப்பு, வரமிளகா முழுசாகவே 2 வரமிளகா போட்டிருக்கேன். இதில் வந்து காரம் தெரியாது ஃப்ரெண்ட்ஸ், சும்மா டேஸ்ட்டுக்காக மட்டும்தான் போட்டிருக்கேன். பூண்டு 5-6 பல் எடுத்து உரித்து வச்சுருக்கேன், அதையும் எண்ணெயிலே போட்டுக்கோங்க. இந்த மாதிரி ஒரு டைம் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ஒரு டைம் மட்டும் இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். சாப்பாடு எப்பயும் வடிக்கிறத விட அதே கூட வடிக்கிற மாதிரி இருக்கும். சின்ன வெங்காயம் இருந்துச்சுன்னா நீங்கள் முழுசாகவே உரித்து போட்டுக்கோங்க. என்கிட்ட சின்ன வெங்காயம் இல்லைங்கிறதுனால பெரிய வெங்காயம் 2 கட் பண்ணி வச்சுருந்தேன், அது போட்டுக்கிறேன். சின்ன வெங்காயம் போட்டால் இன்னும் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். பெரிய வெங்காயம் போட்டாலும் டேஸ்ட்டு நல்லா தான் இருக்கும், அதனால ஒன்றும் இல்லை. நீங்கள் எந்த வெங்காயம் இருக்கோ அது போட்டுக்கோங்க. ரொம்ப வணங்க தேவையில்லை, லைட்டாக எண்ணெயில் வந்து ஆனியன் வணங்கினா போதும். கருவேப்பிலை போட்டுக்கோங்க. பாருங்கள், லைட்டாக வணங்கினா போதும். அப்போ தான் அந்த ஒரு மாதிரி சாப்பிட்றப்ப அந்த டேஸ்ட்டு நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அந்த வெங்காயம்லாம் கடிபடும் போது. அடுத்தது கத்திரிக்காய், 4 கத்திரிக்காய் எடுத்து நான் பெரிய கத்திரிக்காய் நல்லா இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் போட்டு எண்ணெயிலே நல்லா வணக்குங்க. அந்த கத்திரிக்காய் வந்து அந்த தோல் வந்து கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் வணக்கணும். பாருங்கள், நான் வணக்கிட்டு காமிக்கிறேன். எண்ணெயிலே நல்லா வணங்கட்டும் ஃப்ரெண்ட்ஸ். எண்ணெய் கொஞ்சம் கூட தான் பிடிக்கும், ஆனால் சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ஒரு டைம் மட்டும் நீங்கள் செஞ்சு பாருங்கள். 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. போட்டுட்டு நல்லா எண்ணெயிலேயே வதங்கிட்டு இருக்கட்டும்.
பாருங்கள், எண்ணெயில் நல்லா அந்த மாதிரி கத்திரிக்காய் மேலே இருக்க தோல் வந்து கலர் சேஞ்ச் ஆகணும் ஃப்ரெண்ட்ஸ். அந்த மாதிரி வதக்கிக்கோங்க. இப்போ தக்காளி 2 எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இதிலையே போட்டுக்கலாம். தக்காளி வந்து இப்போ போடுங்க, கரெக்டாக இருக்கும். முன்னாடியே போட தேவையில்ல. இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். கத்திரிக்காய், தக்காளி, வெங்காயம், பூண்டு எல்லாம் சேர்ந்து தண்ணி ஊற்றவே தேவையில்ல ஃப்ரெண்ட்ஸ். எண்ணெயிலே நல்லா வதங்கட்டும். பாருங்கள், நம்ம ட்ரை ரோஸ்ட் பண்ணதை பொடி பண்ணி வச்சுருக்கேன் மிக்சியில் போட்டு, அதை இதிலே போட்டு எண்ணெயிலேயே ஒரு வணக்கு வணக்கிக்கோங்க. அந்த பச்சை வாசனை போகட்டும். பாருங்கள், போட்டேன் நான். வதக்கிக்கோங்க. காரத்துக்கு வேறு எதுவும் தேவையில்ல ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு காரம் வந்து மிளகா மட்டும் நீங்கள் எத்தனை போடணுமோ அத்தனை போட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், நல்லா வதங்கிருச்சு எண்ணெயிலேயே. இப்போ அந்த மிக்சி ஜாரை கழுவி கொஞ்சமாக மட்டும் தண்ணி சேர்த்துக்கிறேன். மிக்சிலெல்லாம் ஒட்டிகிட்டு இருந்ததுங்களா, அதெல்லாம் சேர்த்து தண்ணி ஒரு டம்ளர் அளவுக்கு ஊற்றிக்கலாம். பாருங்கள், நல்லா சூப்பராக பார்க்குறதுக்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், செம்மையாக இருக்கும். பாருங்கள், நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துடுச்சிங்களா. இப்போ சும்மா சின்ன நெல்லிக்காய் அழகு புளி எடுத்து ஊற வச்சு வச்சுருந்தேன், அதை இப்போ ஊற்றிக்கலாம். ஊற்றிக்கிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். வடிகட்டி எல்லாம் ஊற்றியாச்சு. ஊற்றிட்டு நல்லா கிண்டிக்கோங்க. உப்பு செக் பண்ணி பார்த்துக்கோங்க. உப்பு தேவையான அளவு போட்டுக்கோங்க. நல்லா சிம்லேயே வச்சு மூடி வச்சுருங்க, வேகட்டும். வெந்ததுக்கப்புறம் கொஞ்சம் உங்களுக்கு வந்து கத்திரிக்காய் இன்னும் இருக்குது அப்படின்னா மத்து போட்டு நல்லா கடைஞ்சிக்கோங்க. பாருங்கள், ஃபைனலாக சாதம், தயிர் தாளித்தது, முட்டை பொரியல், கத்திரிக்காய் கடையல், சாப்பாடு எல்லாம் ரெடி ஆகிடுச்சு. வாங்க சாப்பிட்லாம்.